எப்படி பிச்சுக்கிட்டு ஓட்டுதேன் பாத்தியா தமிழே?
நீ ஓட்டுடி என் தங்கம்.
ஓரம்போ ஓரம்போ, எங்க மீனா வண்டி வருது. ஓரம்போ ஓரம்போ.
பழைய இரும்பு தவறத்துக்கு பேச்சம்பளம் பேச்சம்பளம்.
அடி சம்பவல்லி.
சாரிட்டி, பேச்சு வாக்குல வந்துட்டு. போவோமா ஊர்கோலம்.
எங்கெங்கும் எங்கெங்கும். இவ்வளவு வச்சுக்கிட்டு எந்த நம்பிக்கையில நான் ஓட்டிக்கிட்டு போறேன்னு எனக்கே தெரியல. அது பாட்டுக்கு போகுது, நான் பாட்டுக்கு உட்கார்ந்து புடிச்சுக்கிட்டு தான் வரேன். எப்படி போகுதுன்னு கூட எனக்கே தெரியல. எந்த நம்பிக்கையில பயவழியில் பின்னாடி உட்கார்ந்துருக்குன்னு தெரியலையே. ஆனாலும் பரவாயில்ல, நல்லா தான் போகுது. சினுக்கு சிக்கான் சக்கான் சிக்கா ஜினுக்கு சிக்கான் சிக்கான் சிக்கா ஜினுக்கு சிக்கான் சிக்கான் சிக்கா ஜினுக்கு சிக்கான் சிக்கான் சிக்கா ஜினுக்கு சிக்கான் சிக்கான் சிக்கா. அடி சம்பகவல்லி.
என்ன டி?
இந்த வண்டி குறுக்க வந்தா ஒண்ணு பிடிப்பாவல்ல நம்ம வண்டி நிப்பாட்டதுக்கு. அது என்னது? பிரேக். அது நம்ம வண்டி எங்கிட்ட இருக்குது?
ஓ கை இப்படி பிடிச்சிருக்கலா டி, அதுதான் மட்டி. வண்டி ஏத்தால வந்து நான் சிக்குன்னு பிடிக்கணும்.
எதுக்குடி கேக்க? இல்ல, ஏத்தால போலீஸ் நிக்காவல்ல, அதுக்குதான். நிக்காம போட்டு மட்டி, எங்கேயும் நிப்பாட்ட வேண்டாம். போலீஸ் தானே, நாம பார்க்காத போலீஸா என்ன?
நிப்பாட்டிட்டா மட்டும் நம்ம கிட்ட என்ன லைசன்ஸா இருக்குது? போட்ரைட்.
நாம எடுக்க மாட்டேன்னு சொன்னா அவிகளும் தர மாட்டேன்னு சொன்னாவ.
வயசு பத்தாதான்.
இல்லட்டி, நமக்கு வண்டி ஓட்ட தெரியலையா, அதுக்கு தான் லைசென்ஸ் தர மாட்டேன்னுட்டாவ. ஓ, அப்போ வண்டி ஓட்ட தெரிஞ்சாதான் லைசென்ஸ் கொடுப்பாங்களோ? ஆமாடி, லைசென்ஸ் எடுக்கிறதுல எட்டு போட்டு காட்டணுமா, காட்டலனா லைசென்ஸ் தர மாட்டாவலாம். நமக்கு வண்டி ஸ்டாண்டே எடுக்க தெரியாது, இதுல எங்க எட்டு போட்டு காட்ட? ஏ தமிழே, மேல ஒரு பூஜ்ஜியம் கீழ ஒரு பூஜ்ஜியம், அதானே எட்டு. அதான் வண்டி வச்சே போட்டு காட்டணுமாண்டி, அப்பதான் லைசென்ஸ் தருவாங்களாம். ஆத்தி, அப்ப இப்போதைக்கு நமக்கு கிடைக்காதுன்னு சொல்லு.
அத மட்டும் முயற்சியே பண்ணல.
முத இந்த வண்டியை ஸ்டாண்ட்ல இருந்து எடுக்க பழகணும் டி. என்ன வெயிட்டா இருக்கு பாத்தியா? குட், கரெக்டா சொன்ன பத்திக்க. அந்த ஸ்டாண்ட் எடுக்க நம்ம பட்ட பாட பத்தியா? பின்ன வண்டி காலையில உள்ள பாத்திச்சுதே. எக்கோ, நிஜமாவே போலீஸ் நிக்குதுக்கா.
வண்டி பாட்டுல போய்கிட்டே இருக்கட்டும், எங்க நிக்க வேண்டாம். நான் வைப் பண்ணிக்கிட்டே போகணும்.
Happy New Year! Wish you happy New Year!
Wish you happy new year.
இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரணும். நீ பாக்குற இன்னைக்கு சகல என் அடிய பார்த்தது இல்லையா? பார், என்ன அடிங்கிறத மட்டும் நீ இன்னைக்கு பாக்குற.
Hello senior, அப்பா அம்மா இல்ல, நல்லா படிச்சீங்களா?
அப்ப என் அழகு ராணியே, என்ன சீக்கிரமா கல்யாணம் பண்ணிக்கோ.
அன்னக்கிளி விட்டு மருமக்க மாதிரி தானே. வண்டி நிப்பாட்டி ரொம்ப நேரம் ஆகுது. போதும் போதும்.
யாரு நிப்பாட்டினாலும் நிப்பாட்டாண்டி போய்கிட்டே இருங்கட்டி.
நிப்பாட்டி 5 நிமிஷம் ஆகுது.
அதான் வண்டி போகலையோ?
வண்டியில 3 பேரே வரக்கூடாது, 4 பேரு. ஹலோ, போதும் போதும் போதும், அன்னதெல்லாம் போதும், நிப்பாட்டுங்க.
முடியாது, நாங்க இன்னைக்கு ஹாப்பி மூட்ல இருக்கோம். யாரும் நிப்பாட்ட முடியாது. வழிய விடுங்க. டேய், சும்மா வண்டி ஏத்திட்டு போட்டி பர பாத்துக்கலாம்.
நாம பார்க்காத போலீஸா என்ன?
ஓ, குடும்பமே போலீஸ் இல்ல, அதான் பயம் இல்ல. ஆனா நீங்க நினைக்கிற போலீஸ் நான் இல்லையே. ஹலோ ஹலோ, கொஞ்சம் பாருங்க.
<laughs> எந்த போலீஸா இருந்தாலும் எங்களுக்கு பயமே கிடையாது.
கலெக்டர் முதல் கான்ஸ்டபிள் வர எல்லாரும் எங்க வீட்டுல தான். நாங்க எந்த போலீஸம்மா பார்க்க?
அது சரி. அங்க டிராபிக் போலீஸ் 4 பேர் நிப்பாட்டி இருக்காங்க. அங்க இருந்து நிப்பாட்டாம வந்து பாரு. ஹலோ ஹலோ, ஸ்டேஷனுக்கு தூக்கி போனாதான் முடியும்னு நினைக்கிறேன். ஹலோ ஹலோ, அன்னைக்கு வீட்டு மருமக்குமார கொஞ்சம் பாருங்க.
யாரையும் பாக்குற முடியல நாங்க இல்ல. எங்களை ஏதாவது பார்க்கணும்னா எங்க வீட்ல வந்து பாருங்க. ஓகே?
நான் உங்க வீட்டு வந்து பார்க்கணும்.
உங்களுக்கு எங்களை பார்க்க விருப்பம்னா அங்க வந்து பாருங்க. இப்போ நாங்க யாரையும் பாக்குற முடியல இல்ல. வண்டி போட்டு மாட்டேன், ரொம்ப நேரமா நின்னுகிட்டே இருக்குது. Wish you happy new year. இளமை இதோ இதோ.
40 வயசு இருக்குமே.
40 அது வெறும் நம்பர். எங்க வயசுக்கு தான் நம்பர், எங்க இளமைக்கு இல்ல.
ஓ, ஒரு வேலை ஏதாவது இருப்பாங்களோ? சே, அப்படி குடும்பத்து பிள்ளைகளுக்கு கிடையாதே. எல்லாம் ஒவ்வொரு தினுசா உட்காந்துருக்கு. கான்ஸ்டபிள்,
பொண்ணுத்தர சார் அக்கா மாதிரி தானே?
ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு வாங்க. பொண்ணுத்தர ஸ்டேஷனுக்கு. ஓகே,
சார் இவங்க யாருன்னு
தெரியும், பொண்ணுத்தர ஸ்டேஷனுக்கு வந்தாகணும்.
சார்? அவங்க ஏதாவது சும்மா வந்திருப்பாங்க சார்.
தூக்கிட்டு வாங்க.
ஐயோ, மீனா மீனா இல்ல சார், சும்மாதான். அட நம்ம ஜெயராஜ் பையன்ல. இல்ல சார், சாரி சார். இன்னும் இவருக்கு மீனா பத்தி தெரியாதுன்னு நினைக்க.
அடக்கி வச்சுதான் சிரிக்க வேண்டாம். சிரிக்கணும் சிரிச்சிருங்க, ஒன்னும் பிரச்சனை இல்ல.
இல்ல சார், சும்மாதான் சார், சிரிக்கல சார். மாடியோ. என்ன ஜெயராஜி?
ஜெயராஜ்யா?
ஆமா ஜெயராஜ் தானே.
சரி, லைசன்ஸ் எடுங்க.
அதான் எங்களுக்கு தர மாட்டாங்களாமே. சிரிக்க கூடாதுப்பா. யாருக்கிட்ட? எங்க மீனா கிட்டயா? எங்கேயும் நீங்க பேசி ஜெயிச்சுட்டு போயிட்டீங்கன்னா நான் இந்த வேலையை விட்டு போயிடுறேன்.
என்ன சொல்றீங்க?
ஆமா, எங்களுக்கு தான் தர மாட்டாங்களாம்ல. தந்தா வாங்க மாட்டேன்னு சொல்லுதான். அவியும் தர மாட்டேக்காவ. தந்தா யாராவது வாங்க மாட்டாவளா? அது எங்களுக்கு தர மாட்டாவளா? அதை போட்டு என் கெஞ்சி ஏன் கேட்டுக்கிட்டு கிடப்பானே, அதான் விட்டுட்டோம்.
லைசன்ஸ் லைசன்ஸ் கேட்டுட்டு இருக்கேனா?
அதான் மேல ஒரு முட்டை கீழே ஒரு முட்டை மாதிரி இருக்குமே 8, அதை வச்சு வண்டி வச்சு போட்டதானே தருவாங்களா? 8 சார், 8.
அதான் மேல ஒரு ஜீரோ கீழே ஒரு ஜீரோவா?
ஆமா சார், ஆமா சார்.
அது சரி, இவன் லாங்குவேஜ்ல உங்களுக்கு எப்படி தெரியுது?
ரொம்ப நாளா ஒன்னா டிராவல் பண்ணிட்டு இருக்கோம் சார். என் வாட்ஸ்அப்ல கூட இருக்கா சார். தினமும் ஸ்டேட்டஸ் விதமா இருப்பா சார், செமையா இருக்கும் சார். நான் எந்திக்கும் போதே இவ ஸ்டேட்டஸை பார்த்துட்டு தான் சார் எந்திப்பேன். பயவலைக்கு மட்டும் எங்க இருந்து தான் அப்படி ஒரு ஸ்டேட்டஸ் கிடைக்கும்னே தெரியாது சார். வித விதமா வைப்பா. அதுக்குன்னே இவளுக்கு ஒரு பேஜ் இருக்காங்கன்னா பாத்துக்கங்களேன். ஏடி மீனா, உன்னை எத்தனை பேர் வாட்ஸ்அப்ல ஃபாலோ பண்றாங்க?
இந்த அளவுக்கு க்ளோஸ். இவளை அரெஸ்ட் பண்ண வந்திருக்கீங்க. வேற போலீஸே கிடைக்கலன்னு கூட்டு வந்தல. நல்லதுதான். லைசன்ஸ் இல்லாம வண்டி ஓட்டக்கூடாதுன்னு உங்களுக்கு தெரியாது?
எங்களுக்கு மட்டும் தெரிஞ்சா போதுமா? லைசென்ஸ் கொடுக்க எனக்கு தெரிய வேண்டாம். லைசென்ஸ் இல்லாம வண்டி ஓட்டக்கூடாது. நம்ம லைசென்ஸ் கொடுக்க மாட்டோமே. சேட்டை ஏதாவது ஒண்ணு போட்டு கொடுப்போம்னு எனக்கு தெரிய வேண்டாம். நீங்க பாட்டுக்கு அங்கங்க முக்கு முக்கா எங்களை பிடிச்சு போடுவீங்க. நீங்க எங்களை பிடிக்க கூடாது, அவிய தான் பிடிக்கணும்னு சொல்லிவிட்டேன். நாங்க என்னமோ வேண்டான்னு சொன்ன மாதிரி முக்கு முக்கு வந்து நின்னுக்கிடுதாவ.
அப்போ லைசன்ஸ் கொடுக்காம இருக்குது எங்க தப்புதான்?
அக்கோஸ் இன்னைக்கு ஜெயராஜ் சார் மாட்டிருக்காரு, என்ன பாடுபட போறாரோ?
அக்கோசா?
அக்கோஸ் அக்கோஸ் அக்கோஸ். ஓ my God, இங்கிலீஷும் தெரியாது ஒண்ணும் தெரியாது போலக்கு. நான் என்ன பண்ணுவேன் தலைவனே?
வண்டியில 2 பேருக்கு மேல வரக்கூடாதுன்னு நல்லா தெரியும். 4 பேர் என்ன தைரியத்துல வந்தீங்க? அதுல ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் வேற.
4 பேர் இல்ல இருக்க முடியாதுன்னு யார் சொன்னா? தாராளமா இருக்கலாம், உங்களுக்கு தெரியல. அவளுக்கு நம்ம போற ரூல்ஸ் எல்லாம் புரியாது சார். இதுல 4 பேர் இருக்க முடியாது, தாராளமா இருக்கலாம். எக்கோ, நீங்க இன்னைக்கு என் ஸ்டேட்டஸ்க்கு லைக்கே போடல தெரியுமா? வாங்களே பைக்ல ஒண்ணா போவோம். வேண்டாம் மீனா, இந்த லைக் போடணும்னு நினைச்சேன் பாத்துக்க, அதுக்குள்ள என் மகன் வந்து ஒரே தொந்தரவு. சரி லைக் போடலாம்னு நினைக்க அதனால மறந்துட்டேன் பாத்துக்க. சாரின்னு அதனால பாத்தீங்கன்னா முதல்ல லைக் போடல, நீ போட காணுமேன்னு பாத்துக்கிட்டு இருக்கேன்.
சப்பா முடியலையே. என்ன தைரியத்துல அன்னைக்கிலே இத வாரிசா எடுத்தாங்க. அவங்க அறிவு களஞ்சியம். இவங்க பேசுறத பார்த்தா இது வித்தியாசமான அறிவு மாதிரி இருக்குது. நீ ஏன் மடக்குறா? 4 பேர் வண்டியில வரக்கூடாது, அதான் ரூல்ஸ். எதுக்கு 4 பேர் வந்தீங்க?
அதான் 4 பேர் தாராளமா வரலாம். இங்க பாருங்க, இன்னும் கூட இடம் கிடக்குது. நான் அந்த அக்களை கூப்பிட்டு அவைய வர மாட்டேங்காவ. நானே சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்களும் சொல்ல வேண்டியதுதானே? எதுக்கு பப்பர பப்பரன்னு முழிச்சிட்டு இருக்கிய? ஜெயராஜ் டி, அதுக்கு என்ன, நம்ம வீட்டு பிள்ளை தானே.
முடிஞ்சது. ஹலோ ஹலோ,
மீனாவே சொல்லிட்டா. ஜெயராஜி,
எனக்கு இந்த சொந்தம் பந்தம் எதுவும் பிடிக்காது. சொந்தம் கொண்டாடுறதும் எனக்கு பிடிக்காது.
உங்களுக்கு என்ன பிடிக்காம இருக்கலாம், எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
சரி, ஸ்டேஷனுக்கு வாங்க.
என் தம்பி என்ன ஸ்டேஷனுக்கு வர சொல்லலையே, அவனை வர சொல்லிருக்கானுவே.
நான் தான் வர சொல்றேன், வாங்க.
சரி, அப்ப நீங்க முன்ன போங்க, நாங்க வண்டியில வந்துடுறோம்.
என்ன முன்னாடி போக சொல்லிட்டு அப்படி பின்னாடி பிச்சுக்கிட்டு போயிடலான்னு பாக்கீங்க.
ஆமா, பிச்சுக்கிட்டு போறோம் பாருங்க.
அது சரி, வண்டி பிரேக் பிடிக்க சொன்னா ஏன் பிடிக்கல?
அததான் தேடிக்கிட்டு இருந்தேன். நல்ல நேரம் நீங்களே பிடிச்சு நிப்பாட்டிட்டிய.
பிரேக்க தேடிக்கிட்டு இருந்தீங்களா?
எடி செம்பகலி, நீ கூட சொன்னலாட்டி. அததான் தேடிக்கிட்டு இருந்தேன். இவ கூட இங்கதான் எங்க இருக்குன்னு சொன்னா. எடி எதுல இருக்குன்னு சொன்ன?
நீ பிடிச்சிருக்கலாட்டி அதான்.
அததான் நான் தேடிக்கிட்டு இருந்தேன். சரி கொஞ்சம் டான்ஸ் ஆடிட்டே வந்தேனா அத தெரியாம போச்சு. நல்ல நேரம் நீங்க புடிச்சு நிப்பாட்டிட்டிய.
இல்லன்னா
நாங்க பட்டுக்கு வீட்டுக்கு போயிருப்போம்.
வண்டியில பிரேக் எதுனே தெரியல, வீட்டுக்கு போய் சேர்ந்துருவீங்க.
சார், ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்ல, 19 வருஷம் ஓட்டிக்கிட்டு இருக்கோம் சார்.
19 வருஷமாவா?
ஓ, நேத்துக்கு இன்னைக்கு தான் ஓட்டுதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களோ? நாங்க பல வருஷமா ஓட்டிக்கிட்டு இருக்கோம். இன்னும் 2 வே கட்டி முடிக்கிறேன்னா பாத்துக்கோங்களேன். ஐயோ, அதை சொல்லாத. ஒண்ணு இல்ல சார், ஒண்ணு இல்ல சார்.
19 வருஷமா இந்த வண்டிக்கு டியூ கட்டிட்டு இருக்கீங்க.
அக்கோஸ்.
பேப்பர் எடுங்க.
ஐயோ, வார்த்தைய விட்டுட்டாளே.
எதுக்கு?
19 வருஷமா இந்த வண்டிக்கு டியூ கட்டிட்டு இருக்கீங்க.
அக்கோஸ்.
அதான் லைசன்ஸ் இருக்குல்லையே, இந்த பைக் எப்படி எடுத்தீங்க?
லோனு போட்டு அதை டீ கட்டிட்டு இருக்கோமே. 9 ரூபா பாக்கி இருக்கு தெரியுமா?
அதையே நாங்க எப்ப அடிச்சு முடிக்க போறோம்னு தெரியல. 50 ரூபா இருக்கு சரின்னு 500 ரூபா இருந்துச்சு. கஷ்டப்பட்டு 6 மாசமா வேலை செஞ்சு அடைச்சிட்டோம் சார்.
அம்மா, அன்னக்கிளி என்னம்மா ட்ரைனிங் கொடுத்து வச்சிருக்குது. அதான் ஒரு விஷயத்தையும் கறக்க முடியாம இருந்திருக்கு. 500 ரூபாயா 6 மாசமா கஷ்டப்பட்டு அடைச்சிருக்கீங்க.
பேங்க்ல இவ்வளவு கரலா இருப்பாங்கன்னு எங்களுக்கு தெரியாம போச்சு சார். கரெக்டா அடைச்சி ஆகணும்னு ரொம்ப பிரச்சனை பண்ணாங்க. இல்லைன்னா வண்டியை தூக்கிட்டு போயிருவேன்ட்டு சொல்லி தூக்கிட்டும் போயிட்டாங்க. கஷ்டப்பட்டு 450 ரூபா அடைச்சி அதுக்கப்புறம் கஷ்டப்பட்டு இந்த வண்டி இங்க தூக்கி கொண்டு வச்சிருக்கோம் சார்.
ஆனா இந்த வண்டியில ஆட்கள் முன்னாடி வந்தா பாம் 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 பாம்னு அடிப்ப மாதிரி என்னது?
ஆனலே.
அது போயிட்டு என்ன பண்ணுனே எனக்கு தெரியல பாத்துக்கங்க. அது ஒண்ணுதான் எனக்கு வண்டி ஓட்டும் போது ரொம்ப பிடிக்கும். அப்படியே அடிச்சுக்கிட்டே போலாம் பாத்துக்கங்க. நல்லா ஜாலியா இருக்கும் பாத்துக்கங்க. நம்ம இப்படி அடிச்சுக்கிட்டே வா வா வான்னு அடிச்சுக்கிட்டே போனோம்னா எல்லாரும் அப்புறம் அப்புறம் அங்க இங்க ஓடுவாவ பாக்கணும். சிரிப்பா இருக்கும். அப்படி அடிச்சுக்கிட்டே போகலாம். நான் அப்படிதான் அடிச்சுக்கிட்டே இந்த வண்டி ஓட்டுவேன் பாத்துக்கங்க. திடீர்னு பார்த்தா ஒரு நாள் அடிக்க மாட்டேன்னுட்டு எனக்கு என்ன செய்யனே தெரியல. ஐயோ போச்சுதே போச்சுதே நினைச்சு வீட்டுக்கு உருட்டிட்டே போனேன். என் தம்பி விக்கீல அவன் சொன்னான், ஓயாம அடிச்சு அடிச்சு அது போயிட்டு இப்ப ஓயாம அடிக்க கூடாதுக்கா அப்படின்னு சொன்னான் பாத்துக்கங்க. அப்புறம் எங்க தருண் இல்ல அவன் ஒரு ஐடியா கொடுத்தான். இதுக்கு டியூ கட்டாம தானே போட்டிருக்கிய, பேசாம அதுலயே போடுங்க, பேங்காரங்க வந்து மாட்டி கொடுப்பாவன்னு சொன்னான். அதே மாதிரி இந்த கீழே உட்கார்ந்த கலை மீனா குட்டியும் மீனாவும் வண்டி எடுத்துட்டு நம்ம விக்ரம் ஊர் இல்ல அங்க கொண்டு போட்டுட்டாளுவே. வாடன்லாம் போடல பாத்துக்கங்க. போன வண்டி பாதியே நின்னு போச்சு. என்ன செய்யனே தெரியல. உடனே எங்க மாமியாருக்கு போன் அடிச்சு கேட்டோம் பாத்துக்கங்க. எங்க மாமியார் ஒரு ஐடியா கொடுத்தாவ. யாருகிட்ட? எங்க மீனா கிட்ட, அன்னக்கிளி குடும்பத்துக்கிட்ட. இவர் புடிச்சு உள்ள போட்டு வரான். சிரிக்காத மாதிரியே நின்னுக்கணும். இவ பேசியே நம்ம டயர்டாக்கிடுவா. நானே சிரிக்க வெளியில தெரியாம அடக்கிக்கிட்டு நிக்க, இவர் வேற அப்பப்ப என்னையே முறைச்சு முறைச்சு பாத்துக்கிட்டு சொப்பா நான் கத்தி சிரிச்சிரும் போலுக்க. ஜெயராஜி ஜெயராஜி சொல்லவே கேளுங்களே. வண்டியை விக்ரம் ஊருக்கு கொண்டுட்டு போனோம். அவ ரோகிணியை பார்த்துட்டு வரலான்னு போனோம். வேலை வெட்டியே செய்ய மாட்டான். அவன் எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சுட்டு கிடப்பான். அத்தா இவ செம்படி சோற பங்கி கொடுத்துட்டு இருந்தா. அதை கொண்டு போறதா போயிருந்தேன் பாத்துக்கங்க. பார்த்தா கரெக்டா ஊருக்குள்ள போகும்போது வண்டி நின்று போச்சு பாத்துக்கங்க. என்ன செய்ய அடிச்சுன்னு ஒன்னும் ஓடல. அப்படியே பப்பர பப்பா நின்றுட்டு இருந்தா பாத்துக்கங்க. அந்த தான் திரும்பி யோசனை வந்துச்சு. சரி நம்ம மாமியாருக்கு போனை போட்டு போவோம். மாமியாரே இப்படி இப்படி ஆகி போச்சுடி, இப்போ என்ன பண்ணனு எங்களுக்கு தெரியல. வண்டியோட வந்து நிக்கும், மழைக்கு வேற ஒரே கூறாப்பா இருக்குது, இப்போ என்ன பண்ணனு நாங்க கேட்டோம் பாத்துக்கங்க. எங்க மாமியார் சொன்னா இன்னும் வண்டிக்கு டூ வேற கட்டல, சரி நான் சொல்ற மாதிரி செய்யி அப்படின்னு ஒரு ஐடியா கொடுத்தாவ பாத்துக்கங்க. எந்த பேங்குக்காரங்க இந்த வண்டி ஏன் தலையில கட்டினாங்களோ அவங்களுக்கே போனை போட்டு இப்படி இப்படி விஷயம், உங்க வண்டி இப்படி இப்படி ஆகி போச்சுது, என்னால டீ கட்ட முடியாது, நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு கிடக்கேன், எனக்கு உங்க வண்டி வேண்டான்னு சொல்லி ரொம்ப சண்டை கிண்ட போட்டுவிட்டேன் பாத்துக்கங்க. 2-3 வார்த்தை எக்ஸ்ட்ரா போட்டுவிட்டேன். அவங்களுக்கு ஒரே கோபம்.
போற வரைக்கும் நல்லச்சுவல்ல அவில கோத்து விட்டாச்சு. ஐயோ அது ஏன் கேக்கியா, 5 செகண்ட் ஆகல, எங்க இருந்துதான் பாதிப்பட்ட பேங்க்குக்காரங்க வந்தானே தெரியல. லபக்குன்னு எங்க வண்டி தூக்கிட்டு போயிட்டாங்களே. எங்க ஊருக்கும் விக்ரம் ஊருக்கும் 4-5 கிலோமீட்டர் பாத்துக்கங்க. எப்படா வண்டியை அவ்வளவு தூரம் தள்ளிக்கிட்டு போவேன்னு நினைச்சு ரொம்ப நொந்து போயிட்டோம். நல்ல ஐடியா பாத்துக்கங்க. அப்புறம் பேங்கரங்க தூக்கிட்டு போயிட்டாங்க. அப்புறமா பேங்குக்கு போன பட்டி இப்ப என்ன உங்களுக்கு 450 ரூபா கட்டணும் அவ்வளவுதானே, நான் கட்டுறேன். ஆனா என் வண்டி எனக்கு எப்படி இருந்துச்சோ அப்படியே வேணும்னு ஒரு ரூல்ஸை போட்டு கொடுத்துட்டேன் பாத்துக்கங்க. அவங்க என்னன்னா 450 ரூபா வாங்கிட்டு ரிப்பேர் பண்ணி தர மாட்டேன்னு சொல்லிவிட்டாவ. எனக்கு வந்தது பாருங்க கோவம். 450 ரூபா வாங்குதாவ, அது சரி பண்ணி தரணுமா வேண்டாமா? பெரிய பெரிய பிரச்சனை ஆகி போச்சு பாத்துக்கங்க. 450 ரூபா கட்டிருக்கேன், எனக்கு தெரியாது, எனக்கு ஒரு மெக்கானிக் வச்சு சரி பண்ணி கொடுக்கணும்னு சொல்லிவிட்டேன் பாத்துக்கங்க. பிறகு பேங்குக்காரங்களும் சரி என்ன போட்டோம், அது 200 ரூபா ஆகுமா அப்படின்னு ஒரு மெக்கானிக்கை கூட்டு வந்து சரி பண்ண பாத்துருக்காவ பாத்துக்கங்க. ஆனா இந்தியால இந்த பைக்கு கிடையாதாமே. என்னத்த சொல்ல, எங்க நேரத்தை பத்தியில. அப்ப அந்த மெக்கானிக் இந்த வண்டி எங்களுக்கு சரி பண்ணவே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். ஒரே சோகமா போச்சு. பிறகு பேங்குக்காரங்க எப்படினாலும் ஒரு 200 ரூபா போயிருக்கும், 450 ரூபாயில நாங்க ஒரு 200 ரூபா எடுத்துட்டு மிச்சம் நீங்க வச்சுக்கிடுங்கன்னு சொல்லி ஒரு 150 ரூபா கொடுத்தோம் பாத்துக்கோங்க. சரி 450 ரூபா கட்டினதுக்கு 150 ரூபா டிஸ்கவுண்ட் சொல்லி வாங்கிட்டு வந்துட்டேன் பாத்துக்கோங்க. பழைய தம்பியில பொண்ணு தர அவன் வந்து மூலக்காரன், அப்படி இப்படின்னு போட்டு ரிப்பேர் பண்ணி கொடுத்துருக்கான் பாத்துக்கோங்க.
இவனா ஒரே தொந்தரவு, எல்லாம் ரிப்பேர் பண்ணி கொடு ரிப்பேர் பண்ணி கொடுன்னு. அவன் ஒரு நாள் மெனக்கிட்டு லீவை போட்டு ரிப்பேர் பண்ணி கொடுத்துருக்காங்கன்னா பாருங்களேன்.
என் நேரத்தையே நாசமாக்கிட்டாங்களே.
இப்படி ஆகி போச்சு பாத்துக்கோங்க எங்க கதை. அது சரி, இப்ப எதுக்கு இந்த கதையை ஆரம்பிச்சோம்? டியூ கட்டல அதை பத்தி. ஆமா, அதுல என்ன 50 ரூபா பாக்கி இருக்குன்னா பாத்துக்கோங்களேன்.
அப்பா, முடியல. ஏன் அன்னைக்கு வீட்டுல 50 ரூபாய் இல்லையா என்ன?
எப்படி 50 ரூபா கிடைக்கும்? நான் கம்பெனிக்கு போய் 4 நாள் ஆகுது. இந்த இருக்காளே தமிழ் புருஷன் விட்டுட்டு வெளிநாட்டுக்கு போயிட்டான்னு அதையே நினைச்சுக்கிட்டு கவலைப்பட்டுட்டு இருக்கா பாத்துக்கங்க. எவ்வளவோ சொல்லியாச்சு கேட்கவே மாட்டேக்கா. அதுக்குதான் சத்தனைக்கு வண்டி எடுத்துட்டு வெளியில வந்தோம் பாத்துக்கங்க. பையன் எவ்வளவு கொஞ்சம் சந்தோஷமா இருப்பா பத்தியலா. அதுக்காகத்தான் மாப்பிள்ளை வெளிநாட்டுக்கு போயிட்டான்னு ஒரே சோகம், வேலையே செய்யல, ஒத்த வருமானம் கிடையாது பாத்துக்கங்க. அந்த இருக்கல மீனா, அவ இப்ப வேலைக்கெல்லாம் வரமாண்டா.
அதான் டியூவே கட்ட முடியல. நாங்க 3 பேர்னா ஒன்னா போட்டு வாங்கணும். இப்ப நாங்க தானே கட்டணுமா? வேற யாரும் கட்டக்கூடாதாம்ல டிவி. அதான் நாங்க வேலைக்கு போனா தானே கட்ட முடியும். வேலைக்கு போல கட்டல. சரி வழி விடுங்க, நாங்க நியூ இயர் கொண்டாட போனோம்.
நியூ இயர் கொண்டாட போறீங்களா?
அதுக்கு தான் வைஃப் பண்ணிக்கிட்டே போறோம்.
இங்க பாதியில மச்சி டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்கிய.
ஒழுங்கு மரியாதையா ஸ்டேஷனுக்கு வாங்க சொல்லிட்டேன்.
ஏன் இப்ப ஸ்டேஷன்ல நியூ இயர் கொண்டாடுறாங்களா?
ஆமா, உங்களுக்கு இப்போ ஸ்டேஷன்ல தான் நியூ இயர் கொண்டாட்டம். வாங்க.
கேக்கெல்லாம் வெட்டுவீங்களா எப்படி?
லைசன்ஸ் இல்ல, வண்டி எப்படி ஓட்டணும் கூட தெரியல, அதுல 4 பேர். ஆமா, உங்க வீட்டுக்கு எந்த நம்பிக்கையில இந்த வண்டி உங்ககிட்ட கொடுத்துட்டு இருக்காங்க?
அதான் சொன்ன 19 வருஷமா ஓட்டிட்டு இருக்கோம், எங்க மேல இருக்க நம்பிக்கை இருக்காது. ஜெயராஜி வாயா, வண்டியில இருக்கையா, நம்ம எல்லாம் ஒண்ணா போலாம் ஸ்டேஷனுக்கு.
இந்த வண்டியில.
அக்கோஸ்
எட்டக்கா நீங்களும் வாங்க.
ஆ சரி, அதான் இடம் இருக்குல்ல சார், வாங்க சார் போலாம்.
இந்த வண்டியில.
இங்க பா ஜெயராஜி, முதல் மனுஷனுக்கு நம்பிக்கை வேணும், நம்பிக்கை தான் வாழ்க்கை.
நம்பிக்கை தான் வாழ்க்கை, வாழ்க்கை தான் நம்பிக்கை. என் மேல நம்பிக்கை வச்சு வண்டியில ஏறு, நான் எப்படி உன்னை ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போறேன்னு மட்டும் பாரு.
இப்ப புரியுது, உன்கிட்ட இருந்து ஏன் ஒரு உண்மையும் வாங்க முடியலன்னு இப்ப புரியுது. மொழிய பாரு, ஸ்டேஷனுக்கு தூக்குங்க.
என்னடி நம்மளையே ஸ்டேஷனுக்கு தூக்கிட்டு வந்துட்டாங்க. நம்மளை விட தமிழ் இந்த வண்டியை தூக்கி கொண்டு அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காரு. இது என்ன பாவம் பண்ணுச்சுது? நான் தெரியாம தான் கேட்கேன். இந்த வண்டி என்ன பாவம் பண்ணுச்சுது? அந்த ஜெயராஜ் மேல எப்படியோ வண்டி தூக்கி கொண்டு போட்டிருக்கான் பாரு. நானே பொண்ணு பூவன்னு வச்சு பத்தி பத்தி பாதுகாத்த என் பொக்கிஷத்தை எப்படி தூக்கி கொண்டு போட்டிருக்கான் பாரு. கோயில பூடிச்சி கூண்டில அடைச்சி கூவ சொல்லுகிற உலகம்,
மயில பூடிச்சி காலை உடைச்சி ஆட சொல்லுகிற உலகம்.
அது எப்படி பாடும் அம்மா, அது எப்படி ஆடும் அம்மா. ஓ, லைசன்ஸ் இல்லாம வண்டி ஓட்டுனது அவ்வளவு பெரிய குத்தமா? சரி, நாம தான் லைசன்ஸ் இல்லாம வண்டி ஓட்டணும், நம்மள கூட்டிட்டு வந்தாவ சரி. இந்த வண்டி என்ன பாவம் பண்ணுச்சுது? தெரியாம தான் கேட்க, இந்த வண்டி என்ன பாவம் பண்ணுச்சுது? அதீனா பொண்ணா பூவோடு பொத்தி பொத்தி பாதுகாத்தையா பொக்கிஷத்தை இப்படி தூக்கி கொண்டு போட்டுட்டு போயிட்டானே. தமிழு என்னடி இந்த வாராவில இவியில நம்ம எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு பாத்தியா?
அடி பாதவத்தி, எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குதா?
நல்லா பாரு, எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு பாரு. ஏடி அது உன் புருஷன்டி. ஓ my God, அது புருஷரா? அதான் பயவுலி எங்கேயோ பார்த்த மாதிரி எனக்கு இருந்திருக்கு பாத்துக்க. அதானே பார்த்தேன், உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேனே. என்னங்க பயவுள்ள பாவம், அநியாயத்துக்கு நான் அப்பப்ப புருஷருங்கதையே மறந்துடுது. என்னங்க பயவுள்ளி என்னதான் பண்ண? என்னங்க
என்னங்கன்னு வேற சொல்லுவாங்க, என்னங்க வேற. அடி பாதவத்தி, எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குங்க.
திடீர்னு பார்த்தேன் பத்தியில, அப்பதான் அப்படி ஆயி போச்சுது. அத பார்த்தேன், எனக்கு தெரியும் பாத்துக்கோங்க, எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்குதே அப்படின்னு. நான் கூட எவனோ நம்ம சைட்டு தான் அடிக்கணும்னு நினைச்சு விட்டேன் பாத்துக்கோங்க. அத்தாடி கடைசியில பார்த்தா நீங்க.
அடியே ஒண்ணு
நான் நினைச்சிட்டேன் நான் ரொம்ப அழகு பத்தியலா, அதான் எவ்வளவு நம்ம வந்து சைட் அடிக்க நினைச்சேன். அப்ப எனக்கு தெரியும் நம்ம புருஷனை தவிர நம்ம வேற யாரும் சைட் அடிக்க மாட்டானுல நினைச்சேன் பாத்துக்கோங்க. அது சரியா இருந்திருக்கு பாத்தியலா.
அம்மா
எதுக்கு நீ இப்ப உங்க அம்மையை கூப்பிடுதிய? புருஷன் மன சண்டை நம்ம ரெண்டு பேசி முடிச்சுக்கணும், மூணாவது இதெல்லாம் கூப்பிடக்கூடாது. உங்க அம்மா இருந்தாலும் மாமியார், அதை மறந்துடாதீங்க. எங்க சாரிங்க, பாவம் பையன் ரொம்ப நொந்து போச்சு எனக்கு. இருந்தாலும் நான் அப்படி சொன்னது ரொம்ப தப்புதான். எங்க என் ராசா மனசு ரொம்ப உடைஞ்சு போயிட்டிலோ.
என்ன நீ இப்படி பேசுறத பத்தி எனக்கு ரொம்ப நெஞ்சு வலிக்கு. 30-40 வயசு பொம்பளைங்க மாதிரியே நடந்திருக்கீங்க. 4 பேர் வண்டியில ஒன்னா போயிருக்கீங்க. ஜெயராஜ் 4 நாள் உள்ள தூக்கி போடுங்கன்னு சொல்லிட்டு போயிருக்கான்.
பாவி விட்ட பையன் இவருக்குமே இல்ல பத்தில அவனுக்கு. சரி, என் தம்பி வர சொல்லுங்க, அவன் தான் எங்களை ஜாமீன் எடுக்க முடியும்.
அந்த மோப்பம் முடிச்சிட்டானுல, அந்த படையெடுத்து வந்துட்டு இருக்கானுங்க.
வந்துட்டானுங்களா என் சிங்க குட்டிகளே? தமிழே, நமக்கு டென்ஷன் இல்ல, தமிழ்மார் வந்துட்டானுவ.
இன்னைக்கு தான் பொண்ணு திரைக்கும் ஜெயராஜுக்கு வம்பே இருக்குது. ஐயோ என்னத்த சொல்ல.
ஜெயராஜ்
அடியே ஜெயராஜ்னு சொல்லிக்கிட்டு இருக்க.
அவன் நம்ம சொந்தக்கார பையன் தானே. அதான் சொன்னோம்ல, லைசன்ஸ் அவன் தான் தரல, நாங்களே வாங்க மாட்டேன்னு சொன்னோம். நீ எங்களை பிடிச்சிட்டு வரல, என் வண்டி பிடிச்சு வச்சிருக்க.
சரி வீட்டு போங்கக்கா. ஹலோ ஹலோ, அரெஸ்ட் பண்ணி கூட்டு வந்தது நான். உனக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது. ஆனா சட்டத்துல நடக்கிற குற்றங்களை கண்டுபிடிக்கிற எல்லா ரைட்ஸும் எனக்கு இருக்குது. என்ன ஒண்ணா பண்ணலாம்னு உனக்கு தெரியும். வண்டியை ஊருக்குள்ள மட்டும் தான் ஓட்டிருக்காங்க. நீ பிடிச்ச இடமும் எங்க ஊரு தான், புரியுதா? பகையை தீர்த்துக்கு நான் நேருக்கு நேரம் மோது. ஏதோ சின்ன சின்ன சந்தோஷத்தை தேடிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட போய் உன் வீரத்தை காட்டாத. தெரியும் அவங்க செஞ்ச தப்பு தானே எனக்கு தெரியும். ஆனா அது மூலம் அவங்க சின்ன சின்ன சந்தோஷத்தை அனுபவிச்சாங்க. தெரியும், வண்டி போகும்போது தெரியும். ஊரை தாண்டி எங்கேயும் போகல, அதுவே எங்களுக்கு தெரியும். கண் காணிச்சுக்கிட்டு தான் இருந்தோம். எல்லா பாடியும் பட்டுட்டு ரெஸ்ட் எடுக்க வேண்டிய வயசுல கொஞ்சம் சின்ன சின்ன சந்தோஷத்தை அனுபவிக்கட்டுமே, ஏன் அதுக்கு தடை போடுற? பார்த்தால குழந்தை மாதிரி இருந்தாங்க. அந்த சந்தோஷத்தை உன்னால எப்படி தட்டி பிடிக்க முடிஞ்சது? நியாயமா இருக்கலாம். ஆனா சில தர்மங்கள்னு இருக்குது. வீட்டுல தானே ஒரு 10 நிமிஷம் சந்தோஷமா இருந்திருப்பாங்க. இதுல உனக்கு என்ன கிடைக்குது? இவங்களை பத்தி உனக்கு என்ன தெரியும்? அவங்க பட்ட பாடல நம்ம பாதி கூட பட்டிருக்க மாட்டோம். ஏதோ சின்ன சந்தோஷம், அவங்க பேச்சுக்காக நீ விட்டுருக்க வேண்டாம். ஸ்டேஷன் வரைக்கும் கூட்டிட்டு வந்திருக்க. ச்சே, கொஞ்சம் அது மனிதத்தை நடந்துக்க. உனக்கு பட்டு நீ திருந்த வேலை இல்ல. சில விஷயங்களை மறக்க பழகு. இப்படி பகைய வச்சுக்கிட்டு இதையே ஒண்ணு தேடிக்கிட்டு இருக்காத. வாழதுக்கு வழியை பாரு. நீ வாழதுக்கு என்ன பண்ணுமோ அதை நான் பண்ணிட்டேன். ஏதோ குற்ற உணர்ச்சி இருந்தது, அதனாலதான் அமைதியில இருந்தேன். இனி அது வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கிறதுக்கு வழியை பாரு. போதும், வெறி கொண்டு நீ அலைஞ்சதெல்லாம் போதும். மனசுல நிம்மதி இல்லாம நொந்து நூடிலாகி எதுக்கு இந்த வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்க? நீ பழித்திக்க தான் வந்திருக்கேன்னு தெரிஞ்ச அமைதியில இருந்தேன். ஏன் தெரியுமா? உன் மனசுக்கு இழப்பாதல் இல்லாம நீ அலைஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு எனக்கு நல்லா தெரியும். எல்லாத்தையும் இழந்தவனுக்கு தான் அந்த வழியோட வேதனை என்னன்னு தெரியும். நீ இழந்தவன், அதான் அமைதியில இருந்தேன். அதே நேரத்துல என் அம்மா மேல கை வைக்க நினைக்காத. வச்சா என்ன ஆகும்னு உனக்கு நல்லா தெரியும். என்னுடைய முழு சீர்வம் என்னன்னு தெரிஞ்சவன் நீ ஒருத்தன் மட்டும்தான். என் முழு சீர்வம் நல்லா தெரிஞ்சும் நான் அமைதியில இருக்கேன்னா தெரிஞ்சுக்க வேண்டாம். அன்னைக்கு என் அம்மா மேல உன் கவனம் போச்சுது, குழி தோண்டி புதைச்சிருவேன். புதைச்சிட்டு நீ பிறந்தது பண்ண அடையாளமே இல்லாம ஆக்கிடுவேன். தெரியும்ல, எல்லாம் பார்த்தவன் தானே நான். தண்டியே இல்லாம எப்படி வந்தேன் பார்த்தல? எதாவது உன்னால ஒரு ஆதாரம் பட்ட முடிஞ்சது? நான் தான் அதை பண்ணுங்க. எந்த ஆதாரமாக உங்ககிட்ட இருந்தது? இல்ல, ஓப்பனே வந்தாலும் என்ன ஒண்ணும் பண்ண முடியாது. என் ஒத்த முட்டி கூட உன்னால புடுங்க முடியாது.
உனக்கு சந்தேகமா இருக்குமே, அவன் தான் இவன் நானே குடும்பஸ்தானா இருக்கானேன்னு சந்தேகமா தான் இருக்கும். தெரியல என் முழு சீர்போயினே அடங்கி போயிருக்க. மறுபடியும் ஆளை வச்சாத உடைச்ச ஓ, ஒழுங்கா வாழ இருக்க வழியா பாரு.